அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூலமாக இந்த ஆண்டு நடத்த இருக்கின்ற ஸ்டேட் லெவல் eligibility test 2024 நேற்று ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் விட்டிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமக்கு ரெண்டு விதமான செய்தி நமக்கு கிடைக்கிது. ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தி பிஜி ஸ்டூடெண்ட்டுக்கு. இப்போது கரண்ட்டில் பிஜி ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் வந்து இந்த தேர்வு எழுதலாங்கிறது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். ப்ளஸ் இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன புதுசாக சேர்ந்துருக்கு அப்படின்னா, 5% marks shall be allowed. அவங்களுக்கு ஏற்கனவே 55% அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. 50% ஆஃப் மார்க்ஸ் வந்து மாஸ்டர் டிகிரியில் எடுத்திருந்தால் போதுமானது அப்படிங்கிறத மறுபடியும் இதில் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இன்னும் முக்கியமான காரணம், எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி, டிஎன்சி அதுவும் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் வரக்கூடியவங்களுக்கும் அந்த ரிலாக்ஸேஷன் மாஸ்டர் டிகிரியில் 55% மார்க்லேருந்து 50% ஆஃப் மார்க்ஸ் வந்து எடுத்திருந்தால் போதும்னு சொல்லி 5% ஆஃப் மார்க்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ரெண்டாவது மகிழ்ச்சிகரமான செய்தி, இந்த தேர்வு வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து சர்வர் ப்ராப்ளத்தாலேயும் சில பேருக்கு அப்ளை பண்ண முடியாமல் போயிருக்கும். ஸோ அதுக்காக மேலும் கொஞ்சம் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி 15/5/2024 இந்த மாதம் 15ஆம் தேதி வரை உங்களுக்கு தேர்வு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. 15/5/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து சப்மிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்ல வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தமிழுக்கு படிக்கக்கூடிய TNSET எக்ஸாமுக்கு தமிழுக்கு படிக்கக்கூடியவர்கள் யாரேனும் இருந்தால் நமது ஆன்லைன் வகுப்பு மூலமாக ஆன்லைன் தேர்வுகளை வந்து எழுதிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.